தமிழ்நாட்டில் கல்வி பயிலும் பள்ளிப்பருவ குழந்தைகள் அனைவரையும் தனது குழந்தைகளாக உள்ளம் ஏற்று சொந்த தந்தை போல பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டுவதில் உலகிற்கே முன்னோடியாக திகழ்பவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். யார் எங்கு இருந்தாலும் எந்த பள்ளியில் படித்தாலும் அவர்களும் நம் குழந்தைகள்தான் என்று பாரபட்சம் பாராத தாயுள்ளம் கொண்ட நமது முதலமைச்சர் கல்விக்கென்று வடிவமைத்த புது புது திட்டங்கள் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியை நான்கு கால் பாய்ச்சலில் வேகம் எடுக்கச் செய்திருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற அரசு பள்ளிகளையும் அரசு பள்ளி ஆசிரியர்களையும் ஜூன் பதினான்காம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டரங்கில் ஐம்பெரும் விழாவில் பாராட்டிச் சிறப்பு செய்த நம் முதலமைச்சர் அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பில் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிகளையும் பாராட்டி சிறப்பிக்க முன்னெடுப்பு செய்துள்ளார். மேலும் இவ்விழாவில் சர்வதேச, தேசிய, மாநில அளவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்களை வென்ற மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு விழாவும் நடைபெற உள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் இப்பாராட்டு விழாவில் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanithi Stalin அவர்கள் பாராட்டு சான்றிதழ் வழங்கி விழா பேருரையாற்றியிருக்கின்றார். மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு anbil Mahes பொய்யாமொழி அவர்கள் தலைமை ஏற்று சிறப்பிக்கின்றார். மேலும் இவ்விழாவில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு மேயர் அவர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்களும் பங்கேற்று சிறப்பிக்க உள்ளார்கள். நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சென்னை நேரு உள் விளையாட்டரங்கில் நடைபெறும் இவ்விழாவிற்கு அனைவரும் வருக வருக என பள்ளிக் கல்வித்துறையின் தனியார் பள்ளிகள் இயக்ககம் மற்றும் தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகம் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று மகிழ்கிறது.
Keep running, keep winning, keep shining. Make Tamil Nadu proud.
கல்வி ஒன்றே யாராலும் அழிக்க முடியாத சொத்து என்று முழங்கி கல்விக்காகவே முழுவீச்சுடன் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு முதலமைச்சரின் சீரிய தலைமையில் அணி திரள்வோம். தமிழ்நாட்டை கல்வியில் முதன்மை மாநிலமாக உலக அரங்கிலும் உயர்த்தி காட்டுவோம்.